எனவே அவர் சாதாரண ஒரு சின்ன கூட்டம் நடத்தினாலே மாநாடு மாதிரி நடத்துவார் திரு senthil balaji அவர்கள். senthil balaji அவர்கள் மாதிரியே அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இருந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. வாகனத்தில் ஏறினோடனே சொன்னார், இந்த இளைஞரணி ஜோன் மாநாடு ஒன்றிய அமைப்பாளர்கள்லாம் வச்சிருப்போம், மாநாடு நடத்திடணும், முதல் முதல்ல கோவை மண்டலத்தில் இந்த வெஸ்ட் இதில் நடத்திடலாம் அப்படின்னு நேற்று சொன்னார். நான் சொன்ன தலைவர் முடிவு எடுப்பாங்க, நான் தலைவர்கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு திரு பிரகாஷ் அவர்கள் முடிவெடுத்துட்டாரு. நீங்க அறிவிச்சிட்டீங்க, தலைவர்கிட்ட சொல்லிடுறேன். எனவே அவர் சாதாரண ஒரு சின்ன கூட்டம் நடத்தினாலே மாநாடு மாதிரி நடத்துவார் திரு senthil balaji அவர்கள். எனக்கே தெரியும். பேசும்போது சொன்னார், இப்படி இளைஞரணி தம்பிமார்களை எல்லாம் தேர்தல் பணியில் நான் ஈடுபடுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு. senthil balaji அவர்கள் மாதிரியே அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இருந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. தலைவர் அவர்களே அடிக்கடி என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதை ஒரு ஒரு முறையும் அதை அழுத்தம் திருத்தமாக மீண்டும் மீண்டும் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார் திரு senthil balaji அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தினுடைய மீண்டும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே பேசின சக்திவேல் சொன்ன சொன்னாங்கல்ல, நான் அடிக்கடி பலமுறை சொல்லியிருக்கிறேன் பல கூட்டங்கள்ல, சட்டமன்ற உறுப்பினர், விளையாட்டுத்துறை அமைச்சர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய அமைச்சர், உளவு பொறுப்பு துணை முதலமைச்சர் வாகனத்தில் ஏறினோடனே சொன்னார், இந்த இளைஞரணி ஜோன் மாநாடு ஒன்றிய அமைப்பாளர்கள்லாம் வச்சிருப்போம், மாநாடு நடத்திடணும், முதல் முதல்ல கோவை மண்டலத்தில் இந்த வெஸ்ட் இதில் நடத்திடலாம் அப்படின்னு நேற்று சொன்னார். நான் சொன்ன தலைவர் முடிவு எடுப்பாங்க, நான் தலைவர்கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு திரு பிரகாஷ் அவர்கள் முடிவெடுத்துட்டாரு. நீங்க அறிவிச்சிட்டீங்க, தலைவர்கிட்ட சொல்லிடுறேன். எனவே அவர் சாதாரண ஒரு சின்ன கூட்டம் நடத்தினாலே மாநாடு மாதிரி நடத்துவார் திரு senthil balaji அவர்கள். எனக்கே தெரியும். பேசும்போது சொன்னார், இப்படி இளைஞரணி தம்பிமார்களை எல்லாம் தேர்தல் பணியில் நான் ஈடுபடுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு. senthil balaji அவர்கள் மாதிரியே அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இருந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. தலைவர் அவர்களே அடிக்கடி என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதை ஒரு ஒரு முறையும் அதை அழுத்தம் திருத்தமாக மீண்டும் மீண்டும் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார் திரு senthil balaji அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தினுடைய மீண்டும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே பேசின சக்திவேல் சொன்ன சொன்னாங்கல்ல, நான் அடிக்கடி பலமுறை சொல்லியிருக்கிறேன் பல கூட்டங்கள்ல, சட்டமன்ற உறுப்பினர், விளையாட்டுத்துறை அமைச்சர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய அமைச்சர், உளவு பொறுப்பு துணை முதலமைச்சர்.